வணக்கம். இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியாவின் சுதந்திரத்துக்காக போராடிய நம்மளுடைய போராட்ட வீரர்களின் நினைவுகளை எப்போதும் போற்றுவோம். நம்மளுடைய இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல இன்னைக்கு என்ன நாள்னு உங்களுக்கே தெரியும். ரெண்டாவது ரவுண்டு மாணவர்களுக்கு காலேஜில் போய் சேர வேண்டிய மாணவர்களும், அதுக்கப்புறம் டிஎஃப்சி சென்டரில் போய் சேர போகிற மாணவர்களுக்கும் அவங்களுக்கு இன்னைக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வரப்போகுது. இந்த அலாட்மெண்ட் ஆர்டரை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து கல்லூரியிலையும் டிஎஃப்சி சென்டர்லையும் போய் சேர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. மாணவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு என்னுடைய ஒரு அக்கறையான ஒரு பதில் என்னன்னா, நம்ம சர்டிஃபிகேட்டை ஒரு கல்லூரியில இல்லை ஒரு டிஎஃப்சி சென்டர்லேயே நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் பல முறை யோசிக்கணும். ஏன்னா வந்து நீங்க ஒரு கல்லூரிக்கு உறுதிப்படுத்துறதுக்காக கொண்டு போய் கொடுக்குறீங்க, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை கொடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் ரிட்டர்ன் கையில வாங்குறது ரொம்ப ரொம்ப ரேரு. ஏன்னா நம்ம இந்தியாவில் உங்களுக்கே தெரியும், இப்போ வந்து அதாவது உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் பாலிசின்னு ஒன்று இருக்கு. மறுபடியும் அந்த சர்டிஃபிகேட்டை வாங்க முடியும், பணத்தையும் வாங்க முடியும் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும். ஆனால் இருந்தாலும் நம்ம தனியார் கல்லூரிகளில் கொடுக்கையில பல முறை யோசிக்கணும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் அந்த காலேஜுக்கு போகையில், டிஎஃப்சி சென்டருக்கு போகையில் என்னென்னலாம் கொண்டு போகணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதனால இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜெஸ். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டாவது ரவுண்ட்ல என்ன ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. சில பேர் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துருப்பீங்க, சில பேர் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்துருப்பீங்க, சில பேர் டிக்ளைன் அண்ட் அப்வோர்டு கொடுத்துருப்பீங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா not allotted, எனக்கு எதுவுமே கிடைக்கல சார், ஆனால் நான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தேன் அப்படின்னு நீங்க கொடுத்துருப்பீங்க. உங்களுடைய ஆப்ஷன் என்ன, உங்களுக்கு என்ன காலேஜ் கிடைச்சது, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்ததுக்கு என்ன காலேஜ் கிடைச்சதுக்கு நீங்க அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தீங்க, அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு வந்து எதுக்காக நீங்க கொடுத்தீங்க, உங்களுக்கு என்ன காலேஜ் கிடைச்சிருந்தது, நீங்க எதுக்காக அப்வோர்டு மூவ்மெண்ட் கொடுத்தீங்க, டிக்ளைன் அண்ட் அப்வோர்டு நீங்க என்ன காலேஜ் கிடைச்சது, உங்களுக்கு எதுக்காக நீங்க டிக்ளைன் கொடுத்தீங்க, இந்த மாதிரி பல்வேறு தரப்பட்ட விஷயங்களை இந்த கூகுள் ஃபார்ம் உங்களுக்காக ஒரு கூகுள் ஃபார்ம் வச்சிருக்கேன், அதுல நீங்க ஃபில்அப் பண்ணுங்க. நீங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவு சரியான முடிவா அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். அதனால மறந்துடாம அந்த கூகுள் ஃபார்ம்ல நீங்க தெளிவுபடுத்தலாம். நான் கமெண்ட்லயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லயும் வச்சிருக்கேன், நீங்க ஃபில்அப் பண்ணுங்க, சரியா? அதாவதுங்க இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல ரெண்டாவது ரவுண்டு மாணவர்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு வந்து அலாட்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு வந்துடும், provisional allotment order, tentative allotment order. இந்த அலாட்மெண்ட் ஆர்டர் எடுத்துக்கிட்டு நீங்க ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்குள்ள போய் சேரலைன்னா உங்களுடைய சீட்டு எல்லாமே வேஸ்டா போயிரும்னு நீங்க நினைச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து அந்த அந்த சீட்டு அனைத்துமே அப்வோர்டு மூமெண்ட்ல நிறைய மாணவர்கள் வெயிட் பண்றாங்க. அது இல்லாம மூணாவது ரவுண்டு மாணவர்கள் ரொம்ப ஆர்வத்தோட வெயிட் பண்றாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த சீட்டு போயிடும். ஸோ இப்ப மேட்ரு என்னன்னா, நான் வந்து காலேஜுக்கு போறேன் சார், நான் டிஎஃப்சி சென்டர் போறேன் சார், எவ்வளவு பணம் எடுத்துக்கணும்? சர்டிபிகேட்டை விடுங்க, சர்டிபிகேட்டு உண்மையாவே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான், கட்டாயம் தேவைதான். இதுல ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மாணவர்களும் வருவாங்க. அவங்க கேட்பாங்க, sir seven point five reservation அப்போ வந்து பணம் கொண்டு போகணுமா சார்? செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு முற்றிலும் இலவசம்ல அரசு சொல்லியிருக்கு. ஸோ அப்ப நாங்களும் பணம் எடுத்துட்டு போகணுமா இல்ல சர்டிபிகேட்டை மட்டும் எடுத்துட்டு போகணுமான்னு ஒரு குழப்பத்துல இருக்கீங்க. உண்மையை சொல்றேன், அதாவது உங்களுக்கே தெரியும். அதாவது ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர்னு ஒன்று வந்ததுன்னா நீங்க வந்து காலேஜுக்கு தான் போகணும். அதே போல டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்ததுன்னா நீங்க டிஎஃப்சி சென்டருக்கு போகணும். நீங்க ரெண்டு இடத்துலையும் ஒப்படைக்கக்கூடிய அதை சர்டிபிகேட்டா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், எல்லாமே வந்து நீங்க உறுதிப்படுத்துறீங்க. உங்களுக்கு மனசார ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் வேணாம் அப்படின்னு நீங்க திரும்பி வாங்க முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இப்ப என்ன மேட்டர்னா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் காலேஜுக்கு போகணும்ல, காலேஜுக்கு போகக்கூடிய மாணவர்கள் என்னென்ன அந்த சர்டிபிகேட்லாம் வச்சுக்கணும்னு தெரியும். அதாவது ஒரு பதினோரு பதினோரு விஷயங்களை நீங்க கட்டாயமா எடுத்து வச்சுக்க வேண்டியிருக்கு. காலேஜுக்கு போக வேண்டியவங்க எல்லாமே ஒரிஜினல். இப்போ உங்களுக்கு ஒரு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும்ல, அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டரை போய் பக்கத்துல ஒரு ஜெராக்ஸ் சென்டர்ல ஒரு காப்பி எடுத்து வச்சுங்க, ஒரு காப்பி. அதுக்கப்புறம் உங்களுடைய ஒரிஜினல் டென்த் மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய original eleventh twelfth mark sheet, அதுக்கப்புறம் உங்களுடைய டிசி, அதாவது உங்கள்கிட்ட டிசி இருக்கும் தெரியுமா, நீங்க ஸ்கூல்ல படிச்சீங்களா அதனால உங்கள்கிட்ட டிசி இருக்கும், அந்த டிசியை வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி Certificate, இதெல்லாம் வாங்கி வச்சிருப்பீங்க கம்யூனிட்டி Certificate. அதுக்கப்புறம் நேட்டிவிட்டி Certificate வந்து பாத்தீங்கன்னா, நேட்டிவிட்டி Certificate கடந்த ஐந்து வருடங்கள்ல நீங்க தமிழ்நாட்டுல படிக்காம வேற எங்கேயாவது படிச்சிருந்தா நேட்டிவிட்டி Certificate உங்களுக்கு கட்டாயம் காலேஜுக்கு போகல. அதே போல முதல் பட்டதாரி Certificate, சார் நான் முன்னாடி கொடுக்கல சார், இப்ப என்கிட்ட இருக்கு சார் அப்படின்னா அப்படியே முதல் பட்டதாரி Certificate எடுத்து வச்சுக்கலாம். அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் தமிழ், அதாவது நம்ம இலங்கை வாழ் தமிழர்கள்னு இருப்பாங்க, அவங்களுக்கு Certificate கொடுக்கப்பட்டிருக்கும். அதே போல இன்கம் Certificate, அதாவது S C S C A S T converted Christian மாணவர்களுக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு வருட வருடம் ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்க போகுது. அதனால அவங்க கட்டாயமா இன்கம் சர்டிபிகேட்டை வச்சிருக்கணும். அதே போல அடுத்து நாலு போட்டோ காப்பி அவங்க அதுல போட்டிருக்காங்க. நாலு போட்டோ காப்பி இல்ல, நீங்க எட்டு போட்டோ காப்பி எடுத்துக்கங்க. எட்டு போட்டோ காப்பி போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் போட்டா அந்த காலேஜில் கொடுக்கணும். அதே போல இன்னொரு முக்கியமானதுன்னா medical fitness certificate. Medical fitness சர்டிபிகேட்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Medical fitness certificate வந்து ஒண்ணும் கிடையாது. நான் அவர் கூட கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நெட் சென்டர்ல Medical fitness certificate வேணும்னு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. அந்த சர்டிபிகேட்டை எடுத்து அதுல வந்து நீங்க தெளிவா அதுல எல்லாமே ஃபில்அப் பண்ணி, நீங்க ஃபில்அப் பண்றது இல்லை, உங்களுடைய பக்கத்துல உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா அவங்களே ஃபில் பண்ணி அவங்களே வந்து சைன் போட்டு கொடுத்துருவாங்க. அப்ப அதை வாங்கிக்கிட்டு நீங்க கல்லூரியில போய் சேர்ந்துக்கலாம். இந்த விஷயங்கள் அனைத்தையும் எடுத்துக்கிட்டு நீங்க எங்க போகணும், காலேஜுக்கு போகணும். மாணவர்களே ஒரிஜினல் கொஞ்சம் யோசிக்கணும். ஒரிஜினல் எல்லாமே கொடுத்தீங்கன்னா மறுபடியும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கொடுக்குறோம், பண பணத்தையும் நீங்க கொடுக்கணும். அதுல போட்டிருக்கக்கூடிய அந்த வரக்கூடிய ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர்லயே உங்களுக்கு அந்த பணம் போட்டிருக்கும். அந்த பணத்தை மட்டும் எடுத்துட்டு போகணுமான்னு கேட்டீங்கன்னா அது ஒரு ஒரு கல்லூரிக்கும் மாறும். அரசு கல்லூரிகள்ல வேற மாதிரி கேட்பாங்க. இதுல பணம் வந்து முதல் பட்டதாரி இவங்களுக்கெல்லாம் போட்டிருக்குன்னு நீங்க குழம்பிக்க வேணாம். நீங்க தனியார் கல்லூரிகளுக்கு போகணும்னாவே கட்டாயமா பணம் எடுத்துக்கிட்டு தான் போகணும். பணத்தை நீங்க கொண்டுகிட்டு போங்கன்னு நான் சொல்லிட்டேன். இது ஒரு பக்கம், இதை விட்டுருவோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஎஃப்சி சென்டர் போறாங்கல்ல சார், நான் டிஎஃப்சி சென்டர்ல இப்ப கொடுத்திருக்கக்கூடிய காலேஜை உறுதிப்படுத்திக்கிறேன். இவங்க எல்லாருக்கும் ஒரு குழப்பம் என்னன்னா, சார் டிஎஃப்சில பணம் கொடுத்தா அதை ஏமாத்திடுவாங்களா சார், மறுபடியும் கொடுக்க மாட்டாங்களான்னு கேக்குறாங்க. ஐயோ, அந்த ஆப்ஷனுடைய முழு விளக்கமும் உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். அதாவது அக்செப்ட் அண்ட் அப்போன்னா என்ன, இப்ப கொடுத்திருக்கக்கூடிய காலேஜை எனக்கு வேணும், நீங்க கொடுத்துருக்கிறது எனக்கு வேணும், அதுல இருந்து மேல எது கிடைச்சாலும் வேணும் தானே சொல்றீங்க. நீங்க நாளைக்கு இப்ப கிடைச்சதை வேணும்னு சொல்லிட்டு நாளைக்கு வேணான்னு ஓடி போயிட்டீங்கன்னா என்ன பண்றது? அதுக்காக தான் நீங்க வேணான்னு ஓடி போயிருவீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் நீங்க டிஎஃப்சி சென்டர் மாதிரி ஒண்ணு உருவாக்கி இப்ப கொடுத்திருக்கிறதுக்கு போய் நீங்க பணத்தை கட்டுங்க. நாளைக்கு மேல ஏதாவது கிடைச்சா ஓகே, அப்படி மேல எதுவுமே கிடைக்கலன்னா மறுபடியும் கிடைச்சதே கிடைக்கும். அதனால நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் சார், டிஎஃப்சி சென்டர் போகக்கூடிய மாணவர்கள் அந்த டிஎஃப்சி சென்டரை செலக்ட் பண்ண மாணவர்கள் மட்டும்தான், அதுல நீங்களே செலக்ட் பண்ணிருப்பீங்க, அவங்க மட்டும்தான் டிஎஃப்சிக்கு போகணும், மத்த யாரும் போக தேவையில்ல. அதனால மாணவர்கள் வந்து சார் டிஎஃப்சில எல்லாத்தையும் கொடுக்குறேன் சார், என்னை ஏமாத்திடுவாங்களா? எப்படி ஏமாத்துவாங்க? இப்ப கிடைச்சிருக்கக்கூடிய காலேஜுக்கு நீங்க கொண்டு போய் Certificate எல்லாத்தையும் கொடுக்குறீங்க, அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர்ல போட்டிருக்கத. நாளைக்கு, அதாவது நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி என்ன காலேஜ் வந்து மேல உள்ளதுல கிடைக்குதோ இல்ல மறுபடியும் கிடைச்சதோ கிடைக்குதோ, அதுக்கு வந்து மறுபடியும் கிடைச்சதே கிடைக்கலாம், இல்லாட்டி மேல உள்ளது கூட கிடைக்கலாம். அப்படி எது கிடைக்குதோ அதை டிஎஃப்சி சென்டர்ல இருந்து அவங்க அனுப்பி வச்சிருவாங்க அந்த காலேஜுக்கு. நீங்க குழம்பிக்க வேணாம். இப்போதைக்கு உறுதி நீங்க ஓடிடுவீங்கல்ல, இப்ப எனக்கு வேணும் சார், நாளைக்கு மேல கிடைச்சது வந்து எனக்கு எனக்கு வந்து மேல கிடைச்சது ஓகே, இதுவும் ஓகேன்னு தான் சொல்றீங்க. அப்ப நாளைக்கு நீங்க இது வேணான்ட்டு போயிருவீங்கிற ஒரு காரணத்தினாலதான் உங்களுக்காக டிஎஃப்சி உதவி மையங்கள் அமைக்கப்பட்டு அங்க உங்க சர்டிபிகேட்டை வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்புறம் மேல கிடைக்குதோ இல்ல கிடைச்சதே கிடைச்சா அதுக்கு அனுப்பி வச்சிருவாங்க, அவ்வளவுதான். இதுதான் வித்தியாசம். இது ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மாணவர்களா இருக்கட்டும், ஜென்ரலா இருக்கட்டும், எல்லாருக்குமே பொருந்தும். நீங்க டிஎஃப்சி சென்டருக்கு போகையில அதாவது குறிப்பா என்னென்ன கொண்டு போகணும்னு நான் சொல்றேன். இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர்ல நீங்க டிஎஃப்சி சென்டருக்கு போறதுக்கான அனைத்து விஷயங்களும் சொல்லியிருப்பாங்க. என்னென்ன சொல்லியிருப்பாங்க? அதாவது உங்களுடைய டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர், அந்த அலாட்மெண்ட் ஆர்டர்ல எல்லாமே போட்டிருக்கும். டென்த் ஒரிஜினல் மார்க் ஷீட்டு நீங்க டிஎஃப்சிக்கு கொண்டு போகணும். அப்புறம் லெவல்த்து டுவெல்த்து மார்க் ஷீட் வந்து கட்டாயமா கொண்டு போகணும். ஒரிஜினல் மார்க் ஷீட்டு, சும்மா டூப்ளிகேட் கிடையாது, ஒரிஜினல். அதுக்கப்புறம் டிசி கொண்டு போகணும். அதுக்கப்புறம் கம்யூனிட்டி Certificate கொண்டு போகணும். நேட்டிவிட்டி Certificate கடந்த ஐந்து வருடங்கள்ல நீங்க தமிழ்நாட்டுல படிக்காம வேற மாநிலத்துல படிச்சிருந்தீங்கன்னா கட்டாயமா நேட்டிவிட்டி Certificate வேண்டும். அதுக்கப்புறம் முதல் பட்டதாரி Certificate உங்களுக்கு இருக்கும். அதே போல இன்கம் Certificate வேண்டும். Income certificate S C, S C A, S T கம்யூனிட்டிக்கு தான் வேணும், எஸ்சிஏ கம்யூனிட்டிக்கு. அப்புறம் ஃப்ரெண்டுல உங்க உங்களுடைய பேங்க் புக் இருக்கு தெரியுமா, உங்களுடையதோ இல்ல உங்க அப்பாவோடதோ இல்ல யாராவது நீங்க கூட ஓப்பன் பண்ணிருப்பீங்க, உங்களுடைய அப்பா உங்க அம்மா அந்த பேங்க் புக்கை மட்டும் அங்க கொடுங்க. அந்த பேங்க் புக்கு மட்டும் கேட்கறாங்க. அந்த பேங்க் புக்கோடைய பாஸ்புக், அந்த பாஸ்புக் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி போட்டோ ஒன்று எடுத்துக்கணும், எடுத்து கொண்டு போய் கொடுங்க, அவ்வளவுதான். இதுதான் மேட்ரு. ஸோ டிஎஃப்சி சென்டர் போறவங்க இப்படி பாத்துங்க. ரொம்ப எல்லாமே ஒரு குழம்பிக்கிறீங்க சார், அது என்ன sir digital e signed certificate கேட்கறாங்க சார், எல்லா இடத்துலையும் போட்டிருக்காங்க digital e signed certificate. Digital e signed சர்டிபிகேட்னா அது நீங்க நெட் சென்டர்ல போய் கேட்டீங்கன்னு வச்சுங்க, உங்க ஊர்ல எனக்கு டிஜிட்டல் இ சைனடு Certificate வேணும்னா கொடுப்பாங்க.
நீங்க அங்க போய் கேட்டு பாருங்க, கட்டாயமா கிடைக்கும். மாணவர்களே, தயவு செய்து நீங்க கல்லூரியில போய் இப்போ டிஎஃப்சி சென்டர் போறவங்க அவங்க பொறுமையா ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி என்ன நடக்க போதோ, மேல உள்ளதும் கிடைக்கலாம், கீழே உள்ளதும் கிடைக்கலாம், அதை பொறுத்து அவங்க வந்து நகரலாம். ஆனா காலேஜ் இப்பவே சேர போற மாணவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, நீங்க காலேஜுக்கு போய் சேர்றீங்களா, அந்த காலேஜ்ல போய் சேரலையே பணம் கட்டுறீங்க, பணத்தை கட்டுறீங்க, சர்டிபிகேட்டை கொடுக்குறீங்க. அப்பவே நீங்க கேட்டுருங்க, சார் நீங்க ஒருவேளை லோன் வாங்க போற ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பிரச்சனை இல்லை, செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு முற்றிலும் இலவசம்னு நான் சொல்லிட்டேன். அதே போல நீங்க ஒரு லோன் வாங்கி படிக்கலாம்னு இருந்தீங்கன்னா சார் இந்த போனோஃபைட் Certificate வந்து கேளுங்க. இப்போ உடனே கேட்க வேண்டியதில்ல, பொறுமையா கேட்டீங்கன்னா அந்த போனோஃபைட் சர்டிபிகேட்லாம் வாங்கிட்டு நம்மளுடைய வித்யலட்சுமி போர்ட்டல்னு ஒன்று இருக்கு. அந்த வித்யலட்சுமி போர்ட்டல்ல நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான நேஷனலைஸ்டு பேங்க் வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த பேங்க்ல போயிட்டு நீங்க லோனுக்கு அப்ரோச் பண்ணலாம். அதை பத்தியெல்லாம் நம்ம தனியாக வீடியோ கொடுப்போம். அதனால மாணவர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நீங்க ஒரு உங்களுடைய ஒரிஜினல் சர்டிபிகேட்டை ஒரு இடத்துல கொடுக்கறதுக்கு முன்னாடி பல முறை யோசனை பண்ணுங்க. நம்மளுடைய இந்தியாவுல நமக்கு ரீஃபண்ட் பாலிசி இருக்கு. நம்மளுடைய யூஜிசியே என்ன சொல்லியிருக்குன்னா, மாணவனுக்கு செப்டம்பர் முப்பதாம் தேதியில நீங்க என்ன படிப்பு அவன் ஆசைப்படுறானோ படிக்கட்டும், ஆனா வந்து அவனுக்கு அது பிடிக்கலன்னா அதை அவனுக்கு அந்த சர்டிபிகேட்டை கொடுத்துடணும், ஒரு பைசா கூட வாங்கக்கூடாது, அந்த சர்டிபிகேட் பணத்தை வந்து பிடிச்சி வச்சுக்க கூடாதுன்னு சொல்லுது. ஆனா அதை எந்த கல்லூரிகள் ஃபாலோ பண்றாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அதனால மாணவர்களுக்கு என்னுடைய அக்கறையான பதில் இதுதான். ஸோ எல்லாமே ஒரிஜினல். நீங்க டிஎஃப்சி சென்டர்ல கொண்டு போய் கொடுத்துட்டீங்க, நம்மளை ஏமாத்திட்டு ஓடிடுவாங்கலாம் கிடையாது. டிஎஃப்சி சென்டர்ல கொடுக்கறது என்ன, இப்ப எனக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு நான் உறுதிப்படுத்திக்கிறேன், நாளைக்கு எது வேணாலும் எனக்கு கிடைச்சாலும் ஒத்துக்கிறேன், இல்ல இதையே ஒத்துக்கிறேன்னு சொல்றவங்க தானே டிஎஃப்சிக்கு சரிங்க. மற்றபடி நாட்டல் ஆட்டல் டிஎஃப்சிக்கு போக தேவையில்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க decline and upward T F C centre போக தேவையில்ல. புரிஞ்சுக்க நண்பர்களே. வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க கமெண்ட்ல கேட்கலாம். மறந்துடாம அந்த கூகுள் ஃபார்ம்ல நீங்க என்ன ஆப்ஷன் கொடுத்தீங்க, உங்களுக்கு என்ன காலேஜ் கிடைச்சதுங்கிறத தெளிவா நீங்க தெளிவுபடுத்துங்க. நன்றி, வணக்கம். Thank you very much. Bye bye. T D G S. Thank you.